நீங்க சாப்பிடுங்கப்பா.
புழு கோதித்ததன்னு எல் குழந்தைகள் பசி தீரும்
மாவு கோதித்த தண்ணி மக்கள் பசி தீரும்.
தீரும்.
அண்ணே நீங்க சாப்பிடுங்கப்பா.
அண்ணியே
நீங்க சாப்பிடுங்கப்பா. நீங்க சாப்பிடுங்கப்பா. நீங்க சாப்பிடுங்கப்பா. அதை நான் பத்தி சொல்லுங்களேன் ராஜா. ராஜா என்ன செய்குவேன் ஐயோ, ஏது செய்குவேன் ஐயோ,
என்ன செய்குவேன் ஐயோ, ஏது செய்குவேன் ஐயோ.
என்ன செய்குவேன் ஐயோ, ஏது செய்குவேன் ஐயோ. கூழ்பானை போட்டு
தெய்வமே தெய்வமே,
கூழ்பானை போட்டு தெய்வமே.
குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பே.
தலையும் வலிக்கும்
தெய்வமே மக்களா,
நான் பெற்ற செல்லங்களே ராஜா, அருணா பெற்ற செல்லமே குணசேகரா, தனசேகரா, ராஜா, இதற்கு மேற்பட்டு நம்ம இந்த உலகத்துல வாழ வேணாட்ட.
அம்மா, தலை வலிக்குதா? ஐயோ அம்மா, ரத்தம் வருதுமா? அம்மா ரத்தம் வருதுமா? அம்மா ஐயோ அம்மா,
இதற்கு மேற்பட்டு இந்த பாழ உலகத்துல நம்ம வாழ வேணாண்டா என் செல்லம்.
என்னம்மா சொல்றீங்க?
நம்ம இந்த உலகத்தை விட்டு போயிடலாண்டா. ஏ ராஜா, வருவீர் வருவீரடா, வரிசை வாரிசையாக. நீ வரிசை வரிசை இல்லைங்கப்பா.
வருவீர் வாரி வீரடா வரிசை வரிசையாக.
வருவீர் வருவீரடா, வரிசை வரிசையாக, பட்டம் மேலமர்வீரடா மகனே ராஜா.
தாத்தா சாயிர பக்கம் சம்பரியாடிகளா, உங்க சாய வெளுத்து போகும்படி
சாஞ்சா சாஞ்சா சாயிர பக்கம் சாயிர செம்மறி அடுகளா, உங்க தாயவளுக்கும் பழைய புதிய அடுகளா, பழைய அடுகளா.
சாஞ்சா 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 சாயிர பக்கம் சாயிர. இரு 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 இரு, அவசரப்படாதீங்க, பொறுமையா இருங்க. வெயில் காயுது, வெயில் பக்கம் போவாதீங்க. இந்த பணந்தால ஓரமா நயல்ல படுங்க. எனக்கோ வயிற்று கிள்ளுது.
பணம் மரத்தடியில இப்ப நிழல் இருக்கான்.
ஆமாடா, என்ன டேய் ஆடு மேய்க்கணும்னு தெரியாதா? நீ ஐ போ தூரம். ஆடு வர பக்கம் இவன் வந்து தொல்லை பண்றான்.
தூரத்தான் போலான்னு பாக்குறேன், தூரத்தான் போலான்னு பாக்குறேன், நடக்கும்னு நினைக்கிறேன்.
பணங்காயங்க நோண்ட வந்துக்கிற பையா. அதெல்லாம் நடக்காது போ. நல்லா உச்சி வெயில் ஆகி போச்சு, 1 மணி ஆகுது. இந்த ஆடுகளா இப்போதுதான் நயல்ல ஒரு பக்கமா நிக்குது. இந்த நேரம் பார்த்து சாப்பிட்டுட்டு அப்புறமா அந்த பக்கமா ஆடு ஓட்டி போவோம். சரி சரி,
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
வாய் உண்ட. இதுக்கு தான் உள்ளூர்ல பொண்ணு கட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க. கூவ ஆக்குறா 2 படி மாவு போட்டு.
என்னப்பா என்னப்பா ஆச்சு?
எம்பா என் கதையை காட்டியா உனக்கு?
ஆ சொல்லுப்பா. மாலை இப்ப சாகர என்ன?
இதுக்கு உள்ளூர்ல பொண்ணு கட்டக்கூடாது.
ஏன்பா?
ஆக்கடை கூவுலா ஆத்தா வீட்டுக்கு போட்டு குத்துடுறா. சதாலாட்டம் அடி காந்தல கரைச்சி கொடுத்து அனுப்புறாயா. அவுக்கும் போதே காந்தல் வாசனை வருது. அதுக்கு ஒரு ஊறுகாயும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
சைலன்ஸ்.
சரி, பசிக்கு என்ன பண்றது?
கருக்கு முறுக்கு.
இது கூட
வா வா ஆ வா.
கொடுத்தானால இது கூட நிறைய கொடுக்க கூடாது, கொஞ்சோண்டு குத்தாச்சுக்கிறியா. என்ன பண்றது, பசி கொடுமை.
வா.
இதை விட்டாலும் கிடையாது ஆளு. சரி சரி, சாப்பிட்டாச்சு. ஆட்டா அந்த பக்கமா ஓட்டி போலாம். வா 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 வா. ஏய் வா. என்னடா இது?
அரண.
ஆடு மேய்க்கிற இடத்த யாரோ ஒரு அம்மா தலை விரிச்சு கோலத்தோடு, துணி வேற வேஷமா, தலை ஒரு வேஷமா, யாரோ 7 புள்ள தெரியுது.
சைலன்ஸ்.
7 குழந்தையோடு அழுது கொண்டு வர்றாங்க. அவங்க யாருன்னு பார்க்கலாம்.
அண்ணன் மாறே
அரணத்தில் அடமேக்கும் அதட்டிடும் அண்ணன் மாறி
அரணத்து அடிமைக்கும் அதட்டிடும் அண்ணன் மாறே மக்கள் பசி திரணியோ பழி செல்வி
ஐயா.
அம்மா, யாருமா நீ? இந்த கோலத்தோடு வரியே.
சைலன்ஸ்.
தலை ஒரு வேஷம், துணி ஒரு வேஷம், தலையில பெருத்த காயப்பட்டிருக்கு, ரத்தமா வருது.
ஐயா, என் பிள்ளைங்களோட முகத்தை பாருங்க ஐயா, என் பிள்ளைங்களை பாருங்க ஐயா, என் பிள்ளைங்க எல்லாம் பசியும் பட்டினியுமா இருக்கிறாங்க ஐயா.
ஐயோ, அட பாவத்தே, இந்த அநியாயத்தை அக்கிரமத்தை எங்கம்மா நான் போய் சொல்லுவேன்? அம்மா, இந்த 7 குழந்தைங்க உங்களுடைய குழந்தையா?
தாத்தா, தாத்தா, என்னுடைய பிள்ளைகள் ஐயா.
பசி எடுக்குது தாத்தா,
பசி அடிக்குதா?
பசிக்குது தாத்தா.
சரி சரி, உங்களுக்கு பசி அடிக்குதா?
ஐயா, உங்களுடைய கரத்தில் ஒருவேளை கஞ்சோ கூழோ இருந்தா கொடுங்க ஐயா. என் பிள்ளையோட பசி எல்லாம் போக்கிடு ஐயா. என் பிள்ளை முகத்தை பாருங்க ஐயா.
அம்மா, உன்னை பார்த்தா பரிதாபமா இருக்குமா. 7 குழந்தைகளோடு இந்த கானகத்து வழியா அழுதுகிட்டு வரீங்க, பசி பசின்னு சொல்றீங்க.
காளி சொந்தமே. ஆ, காளி வந்தால் எடுத்துக்கலான்ட்டு.
பசி போக்க என்னால முடியாதம்மா. கொஞ்ச நேரத்துக்கு முன்பா வரக்கூடாது.
ஐயா.
கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா இப்பதாம்மா என் மனைவி கொண்டு வந்த கூழ சாப்பிட்டுட்டு ஆத்த அந்த பக்கமா ஓட்டி போலான்னு வரேன். இத வந்துட்டீங்களே, கொஞ்சம் முன்னாடியா வந்திருந்தா கொடுத்திருப்போம்மா.
ஐயா கொஞ்சம் கூழு கிடைக்காதா?
கஞ்சி கூ கிடையாதும்மா.
சரிங்க ஐயா. குடிக்க தண்ணி கூட இல்லையா?
குடிக்க தண்ணி கூட கிடையாதுமா என்கிட்ட.
ஐயோ
இருந்த அரைகுறை தண்ணி தான் அந்த கூ ஊத்தி கரைச்சு சாப்பிட்டுட்டோமா நானு.
ஐயா.
இல்லம்மா இல்லம்மா, உன்னை பார்த்தா பாவமா இருக்கு. கொஞ்சம் முன்னாடியா வந்திருந்தா அந்த கூழ கொஞ்சம் கொடுத்துருப்பேன், குழந்தைங்களாம் சாப்பிட்டு இருப்பாங்க.
பாருங்க ஐயா.
சரி சரி. ஆமா, ஒண்ணு செய், என்கிட்ட கூழும் கிடையாது தண்ணியும் கிடையாது.
என்ன ஐயா?